அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலாண்டு பொதுத் தேர்வு 2024 எட்டாம் வகுப்பு அறிவியல் வினாத்தாளை பார்க்கலாம். First one Kelvin, second one Greece, third one குவிய தொலைவு, ஃபோர்த் ஒன் 20 சென்டிமீட்டர், ஃபிஃப்த் ஒன் உறைதல், sixth one Hg, seventh one graphite, eighth one அமில மழை. அடுத்து ninth carbon dioxide, 10th nitrogen, 11 influenza, 12 Volvox, 13 சுவாசம், 14 மூளை, 15 பூஞ்சைகள். நெக்ஸ்ட் கோடிட்ட இடம். நேரான மாயபிம்பம். கலோரிமீட்டர் என்ற சாதனம் ஏற்ற அல்லது இழந்த வெப்பத்தை அளக்க பயன்படுகிறது. அம்மோனியா உரமாக பயன்படுகிறது. இருவித்திலை தாவரங்களில் வலைப்பின்னல் நரம்பு காணப்படுகிறது. கண்களின் இறுதி விழித்திரைக்கு முன்பு பார்வை நரம்பு அமைந்துள்ளது. நெக்ஸ்ட் ஒன் பொறுத்துக. வெப்ப கடத்தல் திடப்பொருள், வெப்பச்சலனம் திரவப்பொருள், வெப்ப கதிர்வீச்சு வாயு, பதங்கமாதல் வாயு திண்மம் வாயுவாதல், குளிர்வித்தல் வாயு திரவமாதல். அடுத்து சரியா தவறா? சரி சரி. 28 பார்த்தீங்கன்னா சிட்ரஸ் கேங்கர் காற்றினால் பரவுகிறது, தவறு. இருசொல் பெயர் இரண்டு சொற்களை கொண்டிருக்கும், அந்த மேற்பட்ட வரக்கூடாது, தவறு. மனிதன் ஒரு வெப்ப இரத்த பிராணி, சரி. அடுத்து கொஸ்டின் ஆன்சர் பார்த்தீங்கன்னா வெப்பநிலை அளவிட பயன் அளவுகள் கெல்வின், பாரன்ஹீட், செல்சியஸ். பாஸ்கல் விதியை கூறுக. திரவத்தின் ஒரு புள்ளியில் செயல்படும் அழுத்தமானது மற்ற அனைத்து புள்ளிகளிலும் கடத்தப்படும். குழியாடியின் பயன்கள் டார்ச் விளக்கு மற்றும் மருத்துவர்கள் பயன்படுத்துகிறார்கள். இரண்டு சமதள ஆணிகளுக்கு இடைப்பட்ட கோணம் 45 டிகிரி எனில் தோன்றும் பிம்பங்களின் எண்ணிக்கை 360 பை டீட்டா மைனஸ் 1. 360 45ஆல் வகுத்து ஒன்றால் கழிச்சா என்ன வரும்? 8 மைனஸ் 1 ஈக்குவல் டு 7, 7 ஆன்சர். நெக்ஸ்ட் வெப்பம் கடத்தப்படும் முறைகள்: வெப்ப கடத்தல், வெப்பச்சலனம், வெப்ப கதிர்வீச்சு. ஒரு கலோரி வரையறு. 1 கிராம் நீரின் வெப்பநிலையை 1 டிகிரி செல்சியஸ் உயர்த்த தேவைப்படும் வெப்பாற்றலின் அளவு ஒரு கலோரி. திரவ நிலையில் உள்ள ஏதேனும் மூன்று சேர்மங்கள் ஹைட்ரோகுளோரிக் அமிலம், நீர், அசிட்டிக் அமிலம், வினிகர் ஏதலாம். அடுத்து BA barium, AL aluminium. வினைவேக மாற்றம் என்பதை வரையறு. வேதிவினையின் வேகத்தை மாற்றும் செயல் வினைவேக மாற்றம் எனப்படும். மாசுபடுதல் என்றால் சுற்றுச்சூழலில் ஏற்படும் உயிரியல், வேதியியல், இயற்பியல் பண்புகளில் ஏற்படும் விரும்பத்தகாத மாற்றம் மாசுபடுதல் எனப்படும். ஆக்சிஜன் இயற்பியல் பண்புகள் நிறமற்றது, மணமற்றது மற்றும் வெப்பத்தை கடத்தாது, கனமானது, காற்றை விட கனமானது போன்ற பாயிண்ட்டுகளை எழுதணும். அடுத்து தடுப்பூசி போடுவதன் மூலம் எந்த நோயை தடுக்கலாம்? அம்மை, காசநோய், மஞ்சக்காமாலா, கொரோனா போன்ற நோய்களை தடுக்கலாம். விவசாயத்தில் நுண்ணுயிர்களின் அத்தியாவசியமானவை கழிவுகளை சிதைவடை செய்கிறது. அப்புறம் தாவர வேர்களில் பார்த்தீங்கன்னா அந்த நைட்ரஜனை நிலைப்படுத்துகிறது போன்ற பாயிண்ட்களை எழுதலாம். தாலஸ் வரையறு. தாவர உடல் வேர், தண்டு, இலை என வேறுபாடற்றது. எனவே தாலஸ் என வரையறுக்கப்படுகிறது. வெவ்வேறு வகையான திசுக்களை வகைப்படுத்துக. எபித்திலிய திசு, தசை திசு, நரம்பு திசு. இந்த பிக் கொஷின்லாம் பார்த்துங்க. ஃபஸ்ட் லெசன்லேருந்து ஒன்று. கலோரிமீட்டர் வந்து வெப்பம் பாடத்துலேருந்து. நிறப்பிரிகை பார்த்தீங்கன்னா அதுவும் வெப்பம் ஒளியியல் பாடத்துலேருந்து வந்திருக்கு. உலோகம் அலோகம் வேறுபாடுகள், இது வந்து எக்ஸ்ட்ரா இந்த கொஸ்டின்லேருந்து வந்திருக்கு. அப்புறம் இந்த ரியாக்ஷன் வந்திருக்கு. பாக்டீரியாவின் அமைப்பு, மருத்துவ தாவரங்களின் பெயர் எழுதி அதனுடைய பயன்கள், மனுஷனுடைய கண்ணுடைய படம் வரைஞ்சி பாகத்தை குறிக்க சொல்லி, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அடுத்து பொறுத்துக்க பார்த்தீங்கன்னா carbohydrate glucose, carbon dioxide நீர் மற்றும் வெப்பம், புரதம், அமினோ அமிலம், நொதிகள், ஹார்மோன்கள் மற்றும் புரதங்கள், கொழுப்பு அமிலம், கொழுப்பு மற்றும் பிற ஸ்டிராய்டுகள். இது போன்ற வினாத்தாளை பார்க்கறதுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.